மோடியின் கைகளை உயர்த்தி பிடிக்கிற சாதி இந்து அடையாளம் உள்ள தலைவர்களை பார்த்து கேட்கிறேன், திரு edappadipalanisamy அவர்களை பார்த்து கேட்கிறேன், தமிழ்நாட்டிலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி மலரும் என்று சொல்லுகிறீர்களே, அதற்கு பொருள் என்ன? பாரதிய ஜனதாவின் ஆட்சி மலரும் என்றுதானே பொருள்.
ஏன் கண்ணாடி போட்டுட்டு இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன்னாக்கா ஒரே ஒரு விஷயம்தான். அதாவது தமிழகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல், தமிழக மக்களுடைய மனநிலை என்னன்னு தெரியாமல், தமிழகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று தெரியாமல், நமது தொல் thirumavalavan பயங்கரவாதிகளின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய தொல் thirumavalavan அவர்கள் கண்மூடித்தனமாக கண்ணே தெரியாதது போல் தமிழகத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாத போல பேசியிருக்கிறார். நேற்றுக்கு நரேந்திர மோடி அவர்கள் மதுராந்தகத்தில் வந்து பேசிட்டு போனதுக்கு பிறகு பைத்தியம் பிடித்த ஒரு நபராக தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய முக்கிய கருத்துக்கள் ஒரே ஒரு கருத்து, என்ன கருத்துனாக்கா, இங்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? ஏன் அதிமுக தலைமையிலான கூட்டணி சொல்லக்கூடாதா? இந்திய கூட்டணி தான் சொல்லணுமா? நீ சொல்லு. நீ பீகார்ல போய் இது திமுக தலைமையிலான கூட்டணின்னு சொல்லு. நீ உத்தரப்பிரதேஷ் போய் இது திமுக தலைமையிலான கூட்டணின்னு சொல்லு. நீ கர்நாடகா போய் இது திமுக தலைமை சொல்ல முடியுமா? உன்னால சொல்ல முடியுமா? தமிழகத்தில் மட்டும் நீ சொல்லிட்டு நீ வெளியே போயிட்டு இது இந்திய கூட்டணி கிடையாது, இது திமுக தலைமையிலான கூட்டணி சொல்லி பாரு. அடுத்த செகண்ட் உங்களோட கூட்டணி நிலைமை என்னன்னு உலக மக்களுக்கும் தெரியும், இந்திய மக்களுக்கும் தெரியும். அது மட்டுமல்லாமல் இங்கு பாஜக இந்திய கூட்டணி ஆட்சி அமைந்து விட்டால் இங்கு RSS கால் ஊன்றிவிடும், இங்கு ஆரியர்கள் கால் ஊன்றி விடுவார்கள், அவர்களது ஆதிக்கம் அதிகமாகிவிடும். இங்கே பாஜக வரலன்னு சொன்னா, என்டிஏ கூட்டணி வரலன்னு சொன்னா என்ன நடக்கும் தெரியுமா? இங்க திமுக தலைமையிலான நீங்கள் சொல்லக்கூடிய இந்தி கூட்டணி ஆட்சி அமைந்தால் பயங்கரவாதிகளின் புகலிடமாக இது மாறிவிடும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, பயங்கரவாதிகள் அனைவரையும் விடுவிக்கணும். கோவை குண்டு வெடிப்பாக இருக்கட்டும், தமிழகத்தில் நடந்த எண்ணற்ற தீவிரவாத செயல்களாக இருக்கட்டும், அதற்காக தண்டனை பெற்று சிறையில் இருக்கக்கூடியவங்களை வெளியே விடுன்னு சொல்றது யாரு? பாஜக காரன் சொல்றானா? தேசபக்தர்கள் சொல்றானா? நீ தானே சொல்ற எல்லாரும் வெளியே விடுன்னு. அதாவது அவன் பயங்கரவாத செயல் பண்ணிக்கிறான், இந்தியாவுக்கு எதிரான ஒரு செயல் செஞ்சிருக்கிறான், இந்திய ராணுவ வீரர்களை கொண்டிருக்கிறான், இந்திய போலீஸ்காரர்களை கொண்டிருக்கிறான், இந்திய பொதுமக்களை கொண்டிருக்கிறான். அவனை நீ வெளியே விடுன்னு சொல்றனாக்கா நீ யாரப்ப? அப்போ உன்னுடைய தலைமையிலான உங்களோட திமுக தலைமையிலான கூட்டணி இங்கே ஆட்சி அமைந்தால் தமிழகம் என்ன ஆகும்? முழுக்க முழுக்க தீவிரவாதிகளுடைய புகலிடமாக மாறிடும். இதை மக்கள் உணர்ந்து விட்டார்கள். அதனால தான் உங்களை புறந்தள்ள ஆரம்பித்து விட்டார்கள். 11 வருஷத்துல என்னடா கிழிச்சிங்கன்னு கேட்குற. 11 வருஷத்துல என்னத்தையும் கிழிக்காமையா உன்னுடைய சிதம்பரம் தொகுதியில கிட்டத்தட்ட 120 கிலோமீட்டருக்கு மேல சாலை போட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு சிதம்பரம் தொகுதியில நீ ஒரு ஆணியும் புடுங்கல. ஆனா பாஜக அரசு அங்க நிறைய ஆணியை புடுங்கினதன் காரணமாகத்தான் இன்னைக்கு இந்நேரம் உன்னை முற்றுகையிட்டு இருக்கணும். எல்லாருமே நீ பணம் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. உன்னுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியில ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாத ஒரு எம்பி இருக்கிறா சொன்னா நீ தான். இன்னும் கூட சிதம்பரம் தொகுதியில குடிசைகள் நிறைய அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான் சிதம்பரம் தொகுதி. நீ பார்லிமெண்ட்ல என்னைக்கு அந்த மக்களுக்காக பேசியிருக்கிற? ஒரு நாளாவது பார்லிமெண்ட்ல என்னுடைய சிதம்பரம் தொகுதிக்கு அங்கே இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு வீடு வேணும்னு பேசியிருக்கிறியா? அங்கே இருக்கக்கூடிய சாலை வசதிகள் வேணும்னு பேசியிருக்கிறியா? அங்கே குடிநீர் வசதி வேணும்னு பேசியிருக்கிறியா? என்றைக்குமே நீ பேசுனது கிடையாது. நீ எப்போ பேசியிருக்கிற? அல்லுமாக்கு ஆதரவாக பேசியிருக்கிற, லஷ்கர் தொய்பாக்கு ஆதரவாக பேசியிருக்கிற, அப்புறம் நிறைய பயங்கரவாத இயக்கங்கள், ஹமாஸ் இயக்கத்திற்கு என்ன எப்பெல்லாம் பயங்கரவாத செயல் நடக்குதோ அவங்களுக்கு ஆதரவாக தானே பேசியிருக்கிற. என்னைக்கு நீ உன்னுடைய தலித் சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்காக, உன்னுடைய தொகுதி சார்ந்த மக்களுக்காக பார்லிமெண்ட்ல பேசின ஒரே ஒரு வீடியோ நீ காட்டு பார்க்கலாம். ஒன்றும் கூட கிடையாது. அப்போ நீ யார் என்று மக்களுக்கு தெளிவாக தெரிகிறது. எனவே இந்த முறை உங்கள் கூட்டணி வீழ்த்தப்படுவது உறுதி. உங்களுக்கு இப்போ வைத்தறிச்சல் என்னன்னா, என்டி கூட்டணிக்கு இன்னைக்கு ஒற்றுமையாயிட்டாங்க. ஏன்னாக்கா உங்களுக்கு தெரியும், நீ சீட்டு பிரிக்கும் போது நீ சொல்லலாம், நாங்கள் பாஜக வீழ்த்துவதற்காக இந்தி கூட்டணியில் திமுக தலைமையில் கூட்டணியில் இருக்கிறோம். அதே தான் நாங்களும் இன்னைக்கு எங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே எங்களுடைய இலக்கு என்னன்னாக்கா, திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்த வேண்டும், உங்களை வீழ்த்த வேண்டும். நீங்கள் வந்து பாஜக ஒன்று கூடலாம், நாங்கள் உங்களை வந்து வீழ்த்த ஒன்று கூடக்கூடாதா? என்ன மாதிரியான நிலைப்பாடியா இது? தயவு செய்து உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் திரு thirumavalavan அவர்களே. விரைவில் உங்களுக்கான விடியல் உண்டு.